Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கிழக்குறிச்சிங்கிற ஒரு ஏரியா நிற்கிறோம். அதாவது கல்கண்டார் கோட்டை பக்கத்தில் கிழக்குறிச்சின்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த கிழக்குறிச்சி ஏரியாவில் ஒரு 2560 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு இது உகந்த ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சா இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். லோ பட்ஜெட்டில் வருது. திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியர் தான் இப்போ நம்ம பார்த்து நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்கள் சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இதுவரை நீங்கள் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல் எங்களுடைய இன்ஸ்டா ஐடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இப்போ இது ஒரு கோவில். நம்ம இங்கிட்டு தான் வரணும். வந்து இதில் டேர்னிங் பண்ணி நம்ம நிற்கிறோம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடுடைய எண்டு இதோடு முடியுது. அதுக்கு அங்கிட்டு தான் அந்த லேஅவுட் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க நம்ம லேஅவுட் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து நிற்கிற அந்த லேஅவுட்டோட பேர் பொன்மணி நகர்.
இப்போ நம்ம வந்துட்டோம்.
அதாவது இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்கா கல்கண்டா கோட்டையிலேருந்து நம்ம கிழக்குறிச்சின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த கிழக்குறிச்சியில் இந்த பிளாட் அமைச்சிருக்கு. தெற்கு தெருன்னு சொல்லுவாங்க. கிழக்குறிச்சி தெற்கு தெருன்னு சொல்லுவாங்க. அது நிறைய வீடுகள் இருக்கும். அந்த வீடு முடியையில் அதோடைய எக்ஸ்டென்ஷனாக இதெல்லாம் போட்டாங்க. இது ஒரு பெரிய லேஅவுட்டு. இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆன லேஅவுட் எல்லாமே. இப்போ ரீசேலுக்காக 2560 சதுரடி ஒரு பிளாட் ஒன்று வருது. இப்போ தற்சமயம் இந்த லேஅவுட்டில் எந்த ஒரு வீடுமே இல்லை. இது வந்து எதுக்காக நம்ம வாங்கி போடலாம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தாராளமாக வாங்கி போடலாம். இது டிடிபி லேஅவுட். இது முன்னாடி போட்ட லேஅவுட்டு. இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. 2560 சதுரடி ஒரு பார்ட்டி வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு 15 ரூபா 20 ரூபா வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். ஏன்னா இப்போ நான் நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வீடுகள் நிறைய இருக்குது. இந்த லேஅவுட்டில் வீடுகள் கிடையாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடம் வந்து சூட்டபிளான இடம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட விலை வெறும் 550 ரூபாய் தரங்கிறாங்க. இந்த பட்ஜெட்லலாம் நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இடம் வாங்க முடியாது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டாங்க நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். பொல்யூஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. வீடு கட்டிட்டும் குடி வரலாம். ஸோ ஒரு 15-20 ரூபாயில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸோ கம்மியான பட்ஜெட் எடுத்துடலாம்.
இடத்த எடுக்கலாம்.
விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.